ஓம் முருகா சரணம். பகவேனும் ஆட்கொண்ட முருகனின் கருணைதான் இந்த நாழிக்கிணறு. சூரபத்மனோடு 5 நாட்கள் கடும் போர் நடந்தது. இந்த போரில் சூரபத்மனின் படைகளும் அவரது சகோதரர்களும் அழிக்கப்பட்டனர். போரின் 6ஆம் நாள் அன்று சூரபத்மன் மட்டும் தனியாக போருக்கு வந்தான். தனது சக்தியின் முழுவதையும் பயன்படுத்தி போர் புரிந்தான். ஆனால் முருகனின் சக்திக்கு முன்னால் அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. இறுதியில் கடலுக்கடியில் ஓடி ஒளிந்து கொண்டான். கடலுக்கடியில் ஓடி ஒளிந்து கொண்டான். தனது அரண்மனையில் ஒளிந்து கொண்ட பின்பு மாமரமாக உருவாக்கி தாக்கினான். கார்த்திகேயன் தனது வேலால் மரத்தை இரண்டாக பிளந்தார். பத்மாசுரன் உருவாக்கிய மாமரத்தின் ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொரு பகுதி மயிலாகவும் மாறியது. இதற்கு பின்பே முருகன் சேவல் கொடியுடன் மயிலுடன் வாகனத்துடன் காட்சி புரிந்தார். போர் முடிந்த பின்பு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்படவே முருகன் தனது வேலால் கிணறு ஒன்றை உருவாக்கினார். அக்கிணறே நாழி கிணறாகும். 14 அடி சுற்றளவு கொண்ட இந்த கிணறு சதுரமான கிணறு. அதிசயத்தினுள் ஒரு அதிசயம். இந்த கிணற்றில் நீர் உப்பாகவும் கருகிய நிறத்தில் இருக்கும். இந்த கிணற்றில் உள்ளேயே மற்றொரு கிணறு ஒன்று உள்ளது. ஒரு அடி மட்டுமே.